நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஜவ்வரிசி சாக்லேட் ட்ரிங்க். அதுக்கு தேவையான பொருட்கள் ஜவ்வரிசி, சாக்லேட், சாக்கோ சிப்ஸ், எசன்ஸ், சர்க்கரை, பால். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பேன் வச்சுட்டு இப்போ ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். அந்த ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தண்ணி கொஞ்சம் பாயில் ஆகணும். பாயில் ஆன அப்புறம் நம்ம வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதி வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கலந்துகிட்டே இருந்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். ஜவ்வரிசியில் வந்து vitamin A, vitamin E and C இருக்குது. ஸோ அதனால் உடம்புக்கு நல்லது தான். நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெகுலராக நம்ம பாயசம் பண்ணுறதோட இந்த மாதிரி சாக்லேட் ட்ரிங்க் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொதி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி முக்கால் வேக்காடு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் எவ்வளோ சுகர் வேணுமோ ஒரு கப்புக்கு பாதி கப்பு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கொதி வரட்டும், ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான். 5 மினிட்ஸ் நம்ம கலந்துகிட்டே இருந்தோங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை கரைஞ்சிடும். பசங்களுக்கு இதெல்லாம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இப்போ ஜவ்வரிசி வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து சாக்லேட் சிரப் எடுத்து வச்சுருக்கோம். சாக்லேட் சிரப் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது சாக்லேட் சிரப்பு நம்ம இது ஜவ்வரிசியில் போட்டு கலந்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே இப்போ ஒரு கிளாஸ் பால், இதுக்கு லிக்விடாக இருக்கிறதுனால, ட்ரிங்க்ன்றதுனால கொஞ்சம் லிக்விடாக இருக்கட்டும்னுட்டு ஒரு கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூட கொஞ்சம் எசன்ஸ், உங்களுக்கு என்ன எசன்ஸ் பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ட்ராப் போடுறேன். நீங்கள் சாக்லேட் எசன்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். ஒரு 5 மினிட்ஸ் கொதி வரட்டும். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. சாக்லேட் சிரப்பு, எசன்ஸு, பால், ஜவ்வரிசி எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு சாக்லேட் சாக்கோஸ் சிப்ஸ் கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ இதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஸ்டாப் பண்ணிடுறேன் இதை. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் முந்திரி போட்டுக்கலாம், கட் பண்ணிவிட்டு பாதாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன டேஸ்ட்டு பிடிக்கும் அதை அந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இது மேலே இப்போ டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த சாக்கோ சிப்ஸ் வச்சுருக்கிறது இது மேலே இப்படியே தூவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான சாக்லேட் ஜவ்வரிசி chocolatedrink ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.